நம்ம பெண்களுக்கு வர மிக முக்கியமான புற்றுநோய் வந்து கருப்பை வாய் புற்றுநோய், அதாவது கார்சினோமா சர்விக்ஸ்ன்னு சொல்றோம். இது இந்தியா மாதிரி டெவலப்பிங் கண்ட்ரீஸ்ல most common type of gynecological கேன்சர்ஸா இருக்கு. இதை நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ணலாமா? ஆமா. ஒரு type of human papilloma virus அப்படின்ற ஒரு வைரஸ் வந்து இந்த கருப்பை வாய் புற்றுநோயை ஏற்படுத்துது. இந்த ஹெச்பிவி வேக்சினேஷன், அதாவது ஒரு பர்டிகுலர் ஹை ரிஸ்க் ஸ்ட்ரெயின்ஸ் அப்படின்னு இருக்கு. எல்லா வைரஸும் வந்து எல்லா கேன்சரும் காஸ் பண்ணாது. பட் இந்த human papilloma virus is known to cause carcinoma cervix. அதுல எஸ்பெஷலி 6, 11, 16, 18 அப்படின்ற ஹை ரிஸ்க் ஸ்ட்ரெயின்ஸுக்கு நம்ம கிட்ட இப்ப வேக்சின் அவைலபிளா இருக்கு. அப்ப ஒரு விஷயத்தினால நம்ம ஒரு கேன்சரே ப்ரிவென்ட் பண்ணாலும் ஏன் போடக்கூடாது? இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாலே இப்ப அப்ரூவ் பண்ணி ஆல் அடலசன்ட் சில்ட்ரன், யாருக்கு மேடம் இது போடலாம்னா அடலசன்ட் சில்ட்ரன், அதாவது 9ல இருந்து 12 வயசுக்குள்ளதான் ஐடியல் ஏஜ் இந்த வேக்சின் போடுறது. இது வந்து பெண்களுக்கு மட்டும் இல்ல, அடலசன்ட் பாய்ஸ் பசங்களுக்குமே போடலாம். இது ஏன்னா இது வந்து ஏனோ ஜெனிட்டல் வார்ட்ஸ் அப்படின்னு நம்ம பிறப்புறுப்புல வர சில முக்கியமான இன்ஃபெக்ஷன்ஸையும் இந்த வேக்சின் வந்து ப்ரிவென்ட் பண்ணுது.